அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக அந்த பொஸ்கோ மரியதாஸ் அவர்கள் சுவிஸ் நாட்டின் புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டது என்ற செய்திகள் வந்திருந்தது. அதே நேரம் வந்து இப்போ நேற்றைய முன்தினம் வந்து இந்த டிக்டாக்ல எல்லாம் வந்து பதிவுகள் போடப்பட்டிருக்குது. சுவிஸ் புலனாய்வுத்துறை கைது செய்த வேண்டும், அது ஸ்ரீலங்காவோட அஜெண்டாவில் செயல்பட்டதாகவும், அதை விட ரெண்டு சுவிஸ் நாட்டின் ஒரு கொழும்புல தல இருக்கிற சுவிஸ் தூதரகத்தின் எம்பேசியின் ஒரு உதவியாளரும், அத்தோடு சுவிஸ் நாட்டில் இருக்கிற உதவியாளர் ரெண்டு பேர்ட்ட பேரும் வந்து அதில் பயன்படுத்தப்பட்டு அந்த பதிவில் வந்திருக்குது. ஒரு மனித உரிமை செயல்பாட்டாளரை கைது செய்து வச்சுண்டு செய்திகள் வந்திருக்குது. இந்த டிக்டாக் வழியாக மற்றும்படி ஊடகங்களில் வந்து பேசு பொருளாக இருக்கின்றது. உண்மையில் வந்து இது சார்ந்து சில பதில் அளிக்க வேண்டிய இருக்குது. என்னோடையும் வந்து பொஸ்கோ தரப்பு வந்து தொடர்பு கொள்ளப்பட்டது. அநியாயமாக பொஸ்கோவை கைது செய்ய வச்சிருக்குது. இது சார்ந்து நாங்கள் குரல் கொடுக்கணும், போராடணும். நாளைக்கு உங்களுக்கு கொண்டு நடந்தால் நாங்களும் வெளியில் வந்து போராடுவோம் என்ற ஒரு பேச்சொன்று என்னோட பேசப்பட்டது, என்னோட அது சார்ந்து உரையாடப்பட்டது. உண்மையில் வந்து இப்போ நாங்கள் இருக்கிற நாடு வந்து ஸ்ரீலங்கா இல்லை, நான் இருக்கிறது பிரான்ஸில். சம்பவம் நடந்தது பொஸ்கோவுக்கு வந்து ஜெனீவாவில், அதாவது சுவிஸ் நாட்டின் ஜெனீவாவில் நடந்தது. அதுலேயும் வந்து இவர்களாம் சொல்லுகிறார்கள் சுவிஸ் நாட்டின் புலனாய்வுத்துறை தான் கைது செய்தண்டு. ஒரு நாட்டு புலனாய்வுத்துறை கைது செய்யக்குள்ள வந்து சரியான ஆதாரம் இல்லாமல் ஸ்ரீலங்கா இராணுவம் மாதிரியோ போலீஸ் மாதிரியோ வந்து சுவிஸ் நாடோ இல்லை ஐரோப்பா நாடுகளோ வந்து கைது செய்யாது. ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள தவறு இல்லை என்ற பட்சத்தில் வந்து பெரிய அளவில் நஷ்டஈடுகள் வழங்க வேண்டிய நிலைமையெல்லாம் பல ஐரோப்பா நாடுகள் எல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு சட்டங்கள் எல்லாம் இயங்கி கொண்டிருக்குது. இந்த அடிப்படையில் வந்து நான் இதில் சொல்லக்கூடிய விடயம் வந்து எப்படி என்றால், பொஸ்கோ விஷயம் சார்ந்த விடயத்தில் வந்து உண்மையில் வந்து நாங்கள் முகநூல் பதிவுகள், டிக்டாக் பதிவுகளை விட்டு நாங்கள் ஒரு நாட்டோட வந்து எதிர்க்காமல், சுவிஸ் நாட்டோட எதிர்க்காமல் நாங்கள் முறையின்படி வந்து கைது நடந்துட்டு சரி புழைக்கப்பால சட்டத்தரணி ஊடாக அந்த சட்டத்தரணி தான் வந்து பொஸ்கோ விஷயத்தை வந்து பார்த்து நீதிமன்றத்தில் வந்து பொஸ்கோவில் வந்து எந்த குற்றமும் இல்லை என்றதை நிரூபிக்கப்பட்டு அவரை விடுதலை செய்யக்கூடிய ஒழுங்குகள் செய்யணும். நாங்கள் முகநூல் டிக்டாக்கில் போட்டு சுவிஸ் நாட்டின் தூதரகத்தின் உதவியாளர்கள பேர், ஒரு பொம்பளை பிள்ளைன்ற பேரெல்லாம் அதில் வருது. அந்த பேரெல்லாம் நாங்கள் பாவிக்கிறதால தூர நோக்கோட வந்து சுவிஸ் நாட்டுக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்கும் ஒரு விரிசல் ஒன்று ஏற்படும்.
இது உண்மையான விடயம் ஒன்று. ஏனென்றால் இன்றைக்கு கிட்டத்தட்ட இது 13 வருஷமாக ஐநா திடலில் வந்து நீதி கோரி ஸ்ரீலங்கா அரசு செய்த திட்டமிட்டு செய்த இனப்படுகொலை என்ற நிழல் படங்கள் வச்சுக்கொண்டு நான் அந்த ஐநா திடலில் நிற்கிறேன். இன்று வரையும் நாங்கள் மின்னஞ்சல் ஊடாக அவைக்குரிய நாங்கள் எங்களோட கோரிக்கை மனுவை அனுப்புவோம், அவர்கள் எங்களோட கேள்விகளுக்கு பதிலை கொடுப்போம், எங்களுக்கு அந்த அனுமதியை வழங்குவார்கள். வழமையாக ஒரு 550 ரூபா சொச்சம் அந்த இடத்துல வந்து நாங்கள் படம் வைக்கிறதுக்குரிய வரி பணம் அந்த இடத்துக்கு கட்டணும் ஜெனீவாவில். ஆனால் எங்களுடைய அமைப்பு ஒரு கஷ்டப்பட்ட அமைப்பு, நாங்கள் ஒரு அகதியாக இருக்கிறோம் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்கூட்டியே எழுதி அனுப்புனா அந்த அந்த பணம் வந்து சுவிஸ் அரசு வந்து பொறுத்து கொண்டு எங்களுக்கு வந்து இலவசமாக அந்த இடத்தை இன்றைக்கு எனக்கு இது 13 வார 24ஆம் தேதி நான் வந்து திங்கட்கிழமை 58வது மனித உரிமை கூட்டத்தொடருக்கு நான் போய் படம் வைக்க போகிறோம் இனப்படுகொலை. அப்போ எங்களை இலவசமாக அந்த இடத்தை வந்து வழங்குகிறார்கள். எனவே இதில் வந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாக்களுக்கு ஒரு ஒரு தகவலை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இன்றைக்கு நாங்கள் வாழ்கிற நாடு வழிய நாங்கள் எல்லோரும் வந்து எங்களோட நீதிக்காக போராடுறோம். பொஸ்கோவும் ஒரு பக்கம் தன்னுடைய மனித உரிமை வேலை செய்து நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுக்கு ஏதாவது ஒரு ஒன்று நடக்குமாக இருந்தால் அது சார்ந்து சட்ட ரீதியாகத்தான் நாங்கள் இங்கே அணுக வேண்டும். அதுக்கு நாங்கள் இப்போ தூதரகங்களுக்கு கடிதம் எழுதி கொடுத்து எல்லாம் செய்கிறது வந்து அது வந்து உண்மையில் வந்து அது அடுத்த கட்டமான வேலையாக இருக்கணும். நான் அறிஞ்ச அளவில் வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாக்கள் 8 மாவட்டமும் சேர்ந்து பொஸ்கோவை விடுதலை செய்ய கூறி நீங்கள் எல்லாரும் கடிதம் அனுப்பினதாக செய்திகள் வந்து எனக்கு கிடைச்சிருக்குது. வச்சு கொடுத்தாக்கள் சொல்லி வச்சு கொடுக்கப்பட்டிருக்கின்று. உண்மையான விஷயம் வந்து என்னவென்றால் அந்த அம்மாமார்களுக்கான செய்தி இது. இன்றைக்கு நாங்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கம் எங்களுக்குரிய சட்ட ரீதியான விடயங்கள் எதையும் கையாளுவதில்லை, எங்களுக்கு நீதிமன்றத்தில் அங்கே நம்பிக்கை இல்லை, நாங்கள் கொடுத்த வழக்குகள் ஸ்ரீலங்கா புதகுழியில் போட்டுட்டு எதுவுமே செய்வதில்லை, அங்கே சட்ட ஒழுங்கு அங்கே இல்லை. அதனால தான் நாங்கள் ஐநா வரையும் வந்து நாங்கள் இங்கே ஐநாவில் வந்து நாங்கள் எங்களோட உரிமையை கேட்டு எங்களோட நீதியை கேட்டு நிற்கிறோம். ஆனால் அம்மாமார் வந்து சுவிஸ் வந்து கைது செய்தது போல அவரை விடுதலை செய்யணும் நீங்கள் ஒரு கடிதம் கொடுக்குறதால என்ன மாதிரி வருமென்றால் உடனே சுவிஸ் அரசாங்கம் சிந்திக்கும் எப்படி என்றால், இப்போ நாங்கள் ஒரு குற்றவாளி, இப்போ என்ன பொறுத்தளவில் பொஸ்கோ குற்றவாளியோ குற்றவாளியோன்னு எனக்கு தெரியாது, பொஸ்கோவை கைது செய்த அளவில் வந்து அந்த போலீஸார் வந்து கைது செய்தது குற்றவாளி என்று கைது செய்திருக்கிறார். நீதிமன்றம் தான் அங்கெல்லாம் முடிவெடுக்கும் குற்றவாளியோ குற்றவாளியோ அளவு விடுதலை செய்யலாமோ உண்டு. ஆனால் சுவிஸ் கைது செய்த அளவில் வந்து குற்றவாளி என்று கைது செய்திருக்கு. அப்போ சுவிஸ் அரசு போலீஸ் என்ன சிந்திக்கும் என்றால், ஒரு குற்றவாளியை நாங்கள் கைது செய்து வச்சிருந்தாக்க இவர்கள் 8 மாவட்டம் சேர்ந்து எங்களுக்கு கடிதம் அனுப்புனா இப்படியானது விளங்கிக் கொள்ளாமல், இதே போல் தான் விளக்கம் இல்லாமல் ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிராகவும் இவர்கள் செயல்படுகிறார் என்ற ஒரு தோணி ஒன்று நிச்சயமாக சுவிஸ் அரசால பார்க்க முடியும். எனவே அந்த அம்மாக்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் வந்து உண்மையில நான் இருக்கிறேன், பல பேர் வந்து உங்களுக்கு வந்து பல வழியில வந்து ஒவ்வொரு கட்ட கட்ட வேலை செய்ய ஆரம்ப காலத்தில் நான் உங்களோட பயணிச்சேன். நான் இப்போ வந்து என்னுடைய வேலையை நான் என்னுடைய மனித உரிமையை செய்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் உங்கள் அனைவரோடையும் வந்து எனக்கு அப்பப்போ தேவைப்பட்ட நேரம் பேசக்கூடிய வசதி இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஒரு நாட்டுக்கும் ஒரு தூதரத்துக்கும் எதிராக நான் ஒரு கடிதம் எழுதுகிறோம் என்றால் அதை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நீங்கள் உங்களோட இடத்துல நீங்கள் புலம்பெயர் நாட்டில் இருக்கிறவ வந்து இங்கே உள்ள அமைப்புகளும் இவைகளும் வந்து வேறு மாதிரி சிந்திச்சு கொண்டு உங்களை வச்சு ஒரு நடைமுறையை செய்ய வழிக்கிடுகிறோம். இது வந்து உங்களோட உங்களுக்குரிய நீதிக்கான போராட்டத்துக்கு ஒரு தடை ஒன்று ஏற்படும் என்றதை இதில் சொல்கிறேன். உண்மையில வந்து சுவிஸ் நாட்டில் வந்து சட்டத்துறை நீதித்தர் சகலதும் இருக்குது. இப்போ பொஸ்கோவை கைது செய்தால் நாங்கள் சட்டத்தரணியை வச்சு நீதிமன்றத்தில் போய் வழக்காடி என்ன அவரில் குற்றம் இருக்கின்றதை நிரூபிக்கப்பட்டு அவர் குற்றவாளி இல்லை என்றால் விடுதலை செய்ய வேண்டும். அதை நீதிமன்றம் தான் பார்க்கணும். அப்போ இதில் நாங்கள் அவருக்கு எதிராக போராடியோ இல்லாட்டி நாங்கள் டிக்டாக் வழியோ இந்த பதிவுகளை சுவிஸ் அரசாங்கத்தை இழிவுபடுத்தி இன்றைக்கு அந்த பதிவு ஒரு பதிவில் பார்த்துருந்தேன், சுவிஸ் ஸ்ரீலங்கா அரசுக்கு சார்பாக சுவிஸ் நாடு செயல்பட்டதுண்டு. நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா நாடுகளோடையும் பகைச்சி நாங்கள் என்னத்தை காண போகிறோம்? நாளைக்கு சுவிஸில் அவளை சிந்திக்கலாம், இந்த தமிழரால் ஒரே தலையடி, நாங்களும் ஒட்டுமொத்தமாக இவைந்த விடயத்திலிருந்து நாங்கள் விலத்தி கொள்வோம் என்று சுவிஸ் தூதரகம் விலத்தி கொண்டால் நாங்கள் யார்கிட்ட போகிறது? பிரான்ஸ்கிட்ட போகிறதா, இல்லை ஐரோப்பா நாடு எந்த நாட்டுகிட்ட போட்டு நாங்கள் அங்கே ஐநாக்கு வாரது? அப்போ இந்த விஷயங்களை வந்து நாங்கள் கொஞ்சம் விளங்கி கொண்டு, சரி ஓகே பொஸ்கோ வந்து நீ தப்பு செய்யவில்லை என்றால் எழுத்து மூலமாக சுவிஸில் போய் நாங்கள் அவை அதிகாரிகளோட கதைச்சு இல்லை ஒரு சட்டத்தரணியை வச்சு கதைச்சு தான் செய்கிற நல்லவமே தவிர இந்த டிக்டாக் வழியை வந்து சுவிஸ் நாட்டை வந்து ஸ்ரீலங்காவுக்கு சார்பாக செயல்படுறது என்று சொல்லி செய்கிற விடயங்கள் வந்து நிச்சயமாக இது பிற்காலங்களில் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவைத்தான் தரும். இதில் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் தான் சந்தோஷப்படும். என்னடா புலம்பெயர் அமைப்புகளும் சுவிஸ் நிர்வாகத்துக்கும் வலிந்து காணாப்போன அம்மாவுக்கும் வந்து முருகப்பாடு வந்து வர்றதால சுவிஸுக்கு எந்த பிரச்சனையும் பாதிப்பு இல்லை. ஆனால் ஸ்ரீலங்கா அரசுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பாதிக்கப்பட போறாக்கள் எங்கட மக்கள் தான். அப்போ மக்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லக்கூடியது, யாருக்கு சட்ட ரீதியாக எந்த நாட்டில் மனித உரிமை வேலை செய்கிறவருக்கு வந்தாலும் அவர்களுக்கு நான் சட்டம் மூலம்தான் நாங்கள் அவர்களுக்குரிய நீதியை பெற வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு என்னோடையும் வந்து பேசினவர். இதுக்கு வேற ஒன்று நான் மறுத்துட்டேன். நான் வந்து ஏனென்றால் ஒரு ஒரு நாடு வந்து அதுவும் வந்து போலீஸார் பிடிக்கல, ஜெனிவா போலீஸோ சுவிஸ் போலீஸோ இல்லை, அந்த பதவியில் சொல்லுவோம், எனக்கு தெரியாத பதவியில் சொல்லுவோம் வந்து சுவிஸ் நாட்டின் புலனாய்வுத்துறை தான் கைது செய்தது தான் அந்த டிக்டாக்ல நான் பார்த்தேன்னா, ஒரு புலனாய்வுத்துறை கைது செய்கிற அளவில் ஏன்னா ஆதாரங்கள் இல்லாமல் சும்மா கண்டபடி வந்து கைது செய்ய மாட்டேன். இதில் பொஸ்கோ குற்றவாளியோ இல்லையோன்றதை நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும். தயவு செய்து நீங்கள் இப்படியான பதிவுகள், சுவிஸ் நாட்டை தாக்கி போடுற பதிவு, சுவிஸ் இந்த எம்பேசியில் வேலை செய்கிறவே இல்லை பேருவளை நீங்கள் பாவிப்பதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இந்த அமைப்புகளுக்கும் இந்த அமைப்போடு கூட நிற்கிற அம்மாக்களுக்கும் ஒரு சரியான ஒரு பின்னடைவை ஏற்படும். ஏற்கனவே வந்து வளமையாக வந்து ஒவ்வொரு மனித உரிமை அமைப்பூடாக இன்றைக்கு 13 ஆண்டு காலமாக எங்களுடைய அம்மாக்கள் இங்கே வந்து போகணும், வந்து வந்து போகணும். ஆனால் இந்த முறை வந்து 3 சிங்கள அம்மாக்களையும் 3 தமிழ் அம்மாக்களையும் அழைச்சி கொண்டு வந்தது சுவிஸின் கொழும்புல இருக்கிற தூதரகம் தான் அழைச்சி கொண்டு வந்தது. அதுலேயும் 3 சிங்கள அம்மாக்களும் திரும்பி போயிட்டுனோம். 2 தமிழ் அம்மாக்களில் 2 பேர் போயிருக்குன்னா ஒரு ஆள் தப்பி ஓட்டம். அப்போ இதுவெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவை வந்து தந்திருக்கு. ஏன்னால் சுவிஸ் நாடு அந்த தூதரகம் நம்பி உங்களுக்குரிய தங்கு வசதி, உணவு, சாப்பாடெல்லாம் தந்து டிக்கெட் எல்லாம் போட்டு கூட்டி கொண்டு வரையக்குள்ள தப்பி ஓடி போய் தலைமறைவாகி அசூல் அடிக்கிற என்பது வந்து அகதி அந்தஸ்து கூறுறன்றது வந்து மிக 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 மோசமான விடயம். இந்த இடத்துல வந்து முல்லைத்தீவு இருந்து காணாமக்கப்பட்ட சங்க தலைவி ஈஸ்வரி அவர்கள், அலே அவர்கள் செய்தது படு மோசமான விடயம். இதால வந்து நாளைக்கு நாங்கள் அங்கிருந்து வர அம்மாக்களுக்கு விசா கேட்டால் சுவிஸ் அரசாங்கம் இந்த காரணத்தை காட்டிக்கொண்டு மறுக்கலாம், எங்களுக்கு நீங்கள் திரும்பி வர மாட்டீங்கள் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு நிலப்பாடெல்லாம் உருவாக போகுது. ஒன்று ஈஸ்வரி செய்த தவறு, ரெண்டாவது நாங்கள் சுவிஸ் நாட்டையும் சுவிஸின் கொழும்புல இருக்கிற தூதரகத்தை நாங்கள் வந்து தப்பாக எழுதுறதோ அல்லது பதிவுகள் விடுறதால வந்து இந்த உலக நாட்டில் எல்லாருமே எல்லா மொழி சார்ந்தும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாடுகளும் எங்களுடைய ஒவ்வொரு செயலையும் வந்து கண்காணித்து கொண்டிருக்கும். அப்ப இந்த அளவில் வந்து இப்படியான வேலைகளை வந்து செய்கிறத இந்த மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் தவிர்த்து கொள்ள வேணும். பொஸ்கோட விஷயம் வந்து அது சட்ட ரீதியாக போக வேண்டிய விடயம். சட்டம்தான் நாங்கள் லோயரை வச்சு சட்டத்திறனியை வச்சு அங்கே உள்ள சட்ட ரீதியாக பொஸ்கோக்குரிய நீதியை பெற்றுக் கொடுக்குற வேலையை செய்யணுமே தவிர அதே மாதிரி குற்றவாளியோ இல்லையோன்றதை அங்கே உள்ள நாடு தான் முடிவெடுக்கும். எனவே இப்படியான விஷயங்களை வந்து இந்த அம்மா நீங்களும் வந்து தவிர்த்து கொண்டு, ஏன்னா எங்களை இலக்கை அடைகிறதுக்கு நாங்கள் எல்லார்ட்டையும் நாங்கள் போய் எல்லாருடைய ஆதரவையும் பெற வேண்டும். இப்போ சமயகாலமாக தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனை தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய ஆதரவு இழுத்து மூடப்படுற வேலை நடந்து கொண்டிருக்கும். அதே போல் சுவிஸ் நாட்டிலையும் சுவிஸ் நாடு இல்லை கொழும்புல இருக்கிற தூதரகத்திலையும் தமிழ் மக்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனையில் சுவிஸ் நாடு தலையிடாமல் ஒதுங்கி கொள்கிற வேலை வந்து வேலைக்குரிய திட்டங்கள் அந்த வேலையால் நடந்து கொண்டிருக்கும். இதில் கவனமாக ஒருத்தர் செயல்பட வேண்டும். அம்மாக்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாக்களை பொறுத்தவரை நீங்கள் உங்களோட பிள்ளையை தேடி போராடுங்கோ, அதுக்குரிய எந்தெந்த நாடை சந்திக்கணுமோ அதுபோல் நீங்கள் செய்யுங்கோ. தயவு செய்து இப்படியான நாடுகளோட முன்ற வேலைகளுக்கு தயவு செய்து இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கிற வேண்டிய கதைகளை கேட்டு போகாதேங்கோ என்பதை சொல்லிக்கொண்டு, ஈஸ்வரி இதில் செய்த வேலை வந்து படு மோசமான வேலை. இது ஒரு பெரிய ஒரு அளவில் வந்து இந்த அம்மாக்களுக்கு ஒரு பின்னடைவை தரப்போது. இதுக்குரிய முடிவை வந்து என்ன செய்யலாம்னு ஈஸ்வரி தான் முடிவெடுக்கணும். ஏன்னா இது ஒரு தனி நபர்களுடைய பொன்சரில் இருந்தோ தனி அமைப்பில் இருந்தோ வந்து போக இல்லை. ஒரு தூதரகம் கூட்டி கொண்டு வந்துட்டு அந்த தூதரகம் திருப்பி கொண்டு போய் ஆள் இல்லை என்றால் பெருத்த அவமானத்தை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். இதுக்குரிய முடிவை நீங்கள்லாம் எடுக்கணும். இன்றைக்கு நாள் கெட்டு போக இல்லை, என்ன செய்யலாம்ன்றதை பார்த்து முடிவெடுங்கன்னு சொல்லிக்கொண்டு தற்காலிகமாக உங்களிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். தமிழர் தாகம், தமிழீழ தாயகம். நன்றி, வணக்கம்.